Hi friends, this is Keerthi Jayakanth, Fashion with Keerthi. நல்லா இருக்கா? வராகி ஒர்க்ஸோட ஸ்பெஷல் வெரைட்டி இது. வணக்கம் மும்பை. மும்பையோட ஸ்பெஷல் சாரீஸ் இது. மும்பை, டெல்லி எல்லா ஊர்ல இருந்துமே இப்போ நமக்கு வந்துட்டு தான் இருக்கு. எல்லா ஸ்டேட்ல இருந்துமே வந்துட்டு தான் இருக்கு மேம். ஸ்டிச்சிங் வந்து நம்ம செல்லக்குட்டி பர்னாலி, சென்னை டிசைனர்ஸ். இவங்க எல்லாமே இவங்க எல்லாமே சென்னை டிசைனர்ஸ். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில இருந்து நம்ம வராகி மேமோட ஸ்பெஷல் சாரீஸ் தான். லாஸ்ட் டைமும் நல்லா சேல். ரெட்டும் சூப்பர். ரெட் அண்ட் கிரீன் ரெண்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ க்ரீனும் வேர் பண்ணியாச்சு. இது புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. வராகி ஒர்க்ஸோட ஸ்பெஷல் சாரி, ஓகேவா? இது டாஸ் மெட்டீரியல் எப்படி தெரியுமா? மிஷின் வாஷ் பண்ணாலும் ஒண்ணுமே ஆகாது. குவாலிட்டியா இருக்கும், டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. சூப்பர் டூப்பர் ஜரி பார்டர் வரும், செம்மையா இருக்கும். Nine fifty. ஆனால் இது கேட்லாக் டிசைன், ப்ரீமியம். ஏன்னா இது ஃபுல்லாக எம்ப்ராய்டரி. இந்த ட்ரெஸ்லேயே எம்ப்ராய்டரி வந்தது தான். எப்போவுமே வராகி மேம் வந்து எப்போவுமே அனுப்பும்போது அந்த பிளவுஸ்ல எக்ஸ்ட்ரா எம்ப்ராய்டரி நம்ம ஆளுங்க போடுறது கிடையாது. இதுலயே வரும், ஸ்கேலப் ஒர்க் வரும். இதெல்லாமே அவங்களே அனுப்புறது தான். இந்த மெட்டீரியல் அவங்களே அனுப்புறது தான். அதனால தான் அந்த டிசைன் அப்படி இருக்கு. ஒரு சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் போட்டு போனா கூட அவ்வளோ அழகா இருக்கும். டிசைன் சூப்பராக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸ்டிச்சிங் பர்னாலி. சாரி வந்து மும்பைல இருந்து மேம். இன்னைக்கு முட்டுப்பம்ம ஜி ஜிமிக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுது ஏஎம்ஆர்து ஃபைவ் பர்சன்டேஜ் தான் சேதாரம். நோ செய்கூலி, செய்கூலியே கிடையாது. சேதாரம் ரொம்ப ரொம்ப கம்மி. இது அப்படியே எடுத்துக்கோங்க, ரொம்ப அழகா இருக்கும். இதுல நிறைய வெரைட்டி இருக்கு. ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு புக்கிங் போட்டுக்கோங்க. Thank you.